Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சித்ரா தேவி கௌதம் கிட்ட, இனி கௌதம் நீ எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப ரொம்பவே உஷாரா நீ இருக்கணும்டா, இல்லைன்னா அவ்வளோதான் என்ன நடந்திருக்கும் நான் நினச்சி கூட பார்க்க முடியல, வீட்டை விட்டு வெளியே போயிருப்போம், ஐயோ எந்த அளவுக்கு வந்து என்னுடைய கவனம் எல்லாமே போயிடுச்சு தெரியுமா. அம்மா உன் கௌதம் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுக்குமா இந்த கவலை, நீ சந்தோஷமா இரு, இது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு புரியுதுடா, இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது சின்னதா ஒரு நீ தப்பு பண்ணிட்டீன்னா அதோட முடிஞ்சதுடா நம்ம கதை, அதெல்லாம் நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, என்ன பண்ணணுமோ அது எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்ரா தேவியும் வந்து பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நிமிஷமும் இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கணும், அது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும்னு சொல்லிட்டு சித்ரா தேவி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே எங்க மகன் வந்து இப்ப வேணும்னா நீங்க தப்பிச்சிருக்கலாம், கண்டிப்பா மாட்டு தான் போறீங்க, எல்லா விஷயத்துலயும் நீங்க தப்பிச்சுட்டு இருந்தா அதை வந்து கடவுளுக்கு அது பொறுக்காது இல்லையா, அதனாலதான் நல்லவங்களை சோதிச்சு பாக்குறாரு கடவுள், கூடி சீக்கிரம் நீங்க மாட்ட போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க மக மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. சித்ராதேவி முதல்ல இந்த மகா இந்த 3 பேரையும் வீட்டை விட்டு துரத்துனாதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு சித்ராதேவி வந்து மனசுல நினைக்கிறாங்க. மகா நினைச்சபடி எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிப்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.